குடியாத்தத்தைச் சேர்ந்த 15 கட்டா உலக சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா. உலக யோகா தினத்தை முன்னிட்டு மகா யோகம் மகரிஷி அறக்கட்டளையைச் சேர்ந்த ஜென்ஸ்கர் தற்காப்பு கலை மாணவர்கள் 854 பேர் சென்னை YMCA மைதானத்தில் கட்டாவுடன் கூடிய வீர பத்ராசனா முறைகளை 1 மணி நேரம் தொடர்ச்சியாக செய்து Golden Book of World Records 2 சாதனைகளை படைத்துள்ளனர். இதில் குடியாத்தத்தைச் சேர்ந்த 4 மாணவிகள் உட்பட 15 மாணவர்கள் பங்கேற்று உலக சாதனை படைத்துள்ளனர். இந்த மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக குடியாத்தம் தங்க நகரில் உள்ள லசித் ஆயில் மில்லின் Golden Book of World Records செய்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் 2 உலக சாதனை மற்றும் மாணவர்களை உலக சாதனை படைக்க தயார்படுத்தும் ஜென்ஸ்கர் தற்காப்பு கலை பயிற்சி ஆசிரியர் யோகேஷ் மாஸ்டர் அவர்கள் கலந்து கொண்டு 15 குடியாத்தம் மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்து வாழ்த்துரை வழங்கினார். இதில் பெற்றோர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.